Hi hello friends, welcome back to my channel. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க எல்லாருக்குமே ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்தான நியூட்ரிஷன் கிட் கொடுக்குறாங்க. அந்த கிட்டில் என்னெல்லாம் இருக்குது, அதை எப்படி அப்ளை பண்ணி வாங்கலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாலில் கலந்து குடிக்கிற ப்ரோட்டீன் பவுடர் ஒன் கேஜி கொடுக்குறாங்க. ஹாஃப் கேஜி பாக்ஸாக ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒரு டிவார்ம் டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நர்ஸ் கிட்ட கேட்டு எப்போ சாப்பிட்ணுன்னு சாப்பிட்டுக்கலாம். Iron tonic two hundred M L bottles மூணு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் வரும். ஒரு காட்டன் டவல் வச்சுருக்காங்க. நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பேபிக்குனாலும் நம்ம வச்சுக்கலாம். ஹாஃப் லிட்டர் ஆவின் நெய் கொடுத்துருக்காங்க. Lion Arabian dates half K G box வச்சுருக்காங்க. ரெண்டு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஒன் கேஜி இருக்கும். அப்புறமா ஒரு குட்டி கப் வச்சுருக்காங்க. ஃபைனலாக அந்த பேஸ்கெட் இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு பேபி பிறந்தக்கப்புறமா பேபியோட திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். குட்டி குட்டி ட்ரெஸ்ஸு, டவல்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு அந்த பேஸ்கெட்டோட சேர்த்து தான் இந்த ஃபுல் கிட் முடியுது. இதோட ப்ரெக்னென்ட் ஆனாலே இப்போ எல்லாருமே கண்டிப்பாக ஆர்சிஹெச் ஐடி வாங்கணும். பிக்மி நம்பர்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்க ஆரம்ப சுகாதார நிலையம் போனீங்கன்னா அங்கே நம்ம ஏரியாவுக்கு ஒரு நர்ஸ் இருப்பாங்க. அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். டாக்டர் முத்துலக்ஷ்மி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டமில் தான் நம்ம அமௌண்ட்டும் கிட்டும் வாங்குகிறோம். இந்த ஸ்கீமுக்கான கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பாஸ் பண்ணி நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணி நம்ம டுவெல் வீக்ஸில் ஆர்சிஹெச் ஐடி வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோன்னா ஃபர்ஸ்ட் ஒரு டூ தௌசண்ட் அமௌண்ட் அக்கௌண்ட்டில் ஏறும். அதுக்கப்புறமா தேர்ட் மந்த் எண்டிங்கில் ஃபஸ்ட்டு நியூட்ரிஷன் கிட் கொடுக்குறாங்க. இந்த வீடியோவில் பார்த்த கிட் ஃபுல் செட்டும் அப்படியே வரும். ஃபோர்த் மந்தில் அகைன் ஒரு டூ தௌசண்ட் அமௌண்ட்டும் ஃபோர்த் மந்த் எண்டிங்லேயே செகண்ட் நியூட்ரிஷன் கிட்டும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே டெலிவரி பார்த்துருந்தோன்னா அப்போது ஒரு ஃபோர் தௌசண்ட் அமௌண்ட் ஏறும். அதுக்கப்புறமா பேபி பிறந்து ஃபோர்த் மந்த் நம்ம போடுற தடுப்பூசி எல்லாம் போட்டக்கப்புறமா அகைன் ஒரு ஃபோர் தௌசண்ட் ஏறும். நான்காம் தவணைன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது. அதுக்கப்புறமா பேபிக்கு நைன்த் மந்த் போடுற தடுப்பூசி போட்டக்கப்புறம் அகைன் ஒரு டூ தௌசண்ட் ஏறும். டோட்டலாக கவர்மெண்ட்லேருந்து ஃபோர்டீன் தௌசண்ட் அமௌண்ட்டும் ஃபோர் தௌசண்ட் ஒர்த்தான ரெண்டு நியூட்ரிஷன் கிட்டும் கொடுக்குறாங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இப்போவே உங்கள் பக்கத்தில் இருக்க ஆரம்ப சுகாதார நிலையமுக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நியூட்ரிஷன் கிட் அமௌண்ட்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.